அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது இந்த வார ராசி பலன்கள். 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்கும் உண்டான இந்த வார ராசி பலன்கள் பார்க்கவிருக்கிறோம். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கு நம்ம இந்த பலன் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனான செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு உண்டாகும். சகோதரர் விஷயங்களில் தலையிட்டு கெட்ட பெயரை சம்பாதிக்காதீர்கள். சந்திரனின் நகர்வு பண முடக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் 2 மற்றும் 3ஆம் வீட்டில் இருப்பதால் நீண்ட காலமாக வாட்டிய நோய் பிரச்சனை இப்பொழுது தீரும். எதிரிகளின் சூழ்ச்சி மறையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். புதன் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் கொடுத்த வேலையை அக்கறையுடன் செய்வது நல்லது. வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். புதிய முதலீடுகள் இப்பொழுது வேண்டாம். குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு புதிய ஆதரவை கொடுப்பார்கள். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை தரும். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் உறவினர் வகையில் செலவு வரலாம். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். குடும்பத்தில் புதிய ஜீவன் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் மனக்கவலைகள் தூக்கத்தை கெடுக்கும். ராகு 5ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் சிறந்த முன்னேற்றம் உண்டாகும். ஆடல் பாடல் கேளிக்கை நிகழ்ச்சியில் மனம் ஈடுபாடு உண்டாகும். கேது 11ஆம் வீட்டை பார்ப்பதால் வழக்குகளில் அலைச்சல் ஏற்படும். தொழிலில் முழு முயற்சியுடன் இறங்குவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நம்ம பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.